Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பார்த்திங்கன்னா, காதலின் உண்மையான அர்த்தத்தை சொல்லும் காதல் கதை. இந்த ஸ்டோரி பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாம் பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மந்து நகரம் ஒரு மலை உச்சியில் உள்ள அழகான நகரம். பகதூர் என்ற மன்னன் மந்து நாட்டை ஆண்டு வந்தான். அவன் போர்களில் வீணாக காலத்தை கழிக்காமல் கவிதையிலும் இசையிலும் இன்பமாக வாழ்ந்தவன். ஒரு நாள் பகதூர் சிங்க வேட்டைக்காக ஒரு அடர்ந்த காட்டில் அலைந்து கொண்டிருந்தான். வெகு தூரம் சென்ற அவன் ஒரு மரத்தடியில் களைப்புடன் சாய்ந்தான். ஒரு இனிய கீதம் அவனை தாலாட்டியது. இசை வந்த திசை நோக்கி நடந்தான். காட்டின் நடுவே ஒரு குடிசை. அதில் பனித்துளி போன்று ரூபமதி அமர்ந்து பாடிக்கொண்டிருந்தாள். மன்னன் பாட்டையும் அவளையும் ரசித்தான். ஒரு சிறு பரிசையும் அவளுக்கு கொடுத்தான். ஒவ்வொரு முறையும் வேட்டைக்கு வருவதும் அவளது இனிய குரலில் கலப்பதும் அவனது வழக்கமானது. பழக்கம் நாளடைவில் காதலானது. கடைசியில் ரூபமதியை மணப்பது என்று முடிவு செய்தான். ரூபமதி காட்டை விட்டு வர மறுத்தாள். அவளது குடிசை அருகில் ஓடிக்கொண்டிருந்த ரேவா நதியின் பாசம் அவளை நகர விடவில்லை. பகதூரும் ரூபமதியும் வற்றாத ஜீவநதி ரேவா நதியின் கரையில் தமது முடிவற்ற காதல் வாழ்வை துவங்கினர். காதலும் பாட்டும் காட்டை நிறைத்தன. வளமிக்க மந்து நாட்டை தனதாக்க முகலாய பேரரசர் அக்பர் திட்டமிட்டார். தனது தளபதி ஆதம்கானின் தலைமையில் ஒரு பெரும் படையை மந்துவை பிடிக்க அனுப்பினார். முகலாய பேரரசன் படைக்கு முன் குட்டி நாடான மந்து நாடு என்ன பண்ண முடியும்? மந்துவை ஆதம்கானின் படை முற்றுகையிட்டு தாக்கியது. பகதூர் உயிரை காத்து கொள்ள ஓடினான். ரூபமதி தன்னந்தனியாக அவன் வருவான் என்று காத்து கொண்டிருந்தாள். ரூபமதியின் அழகும் இசையும் மந்து நாடு முழுவதும் பரவியிருந்தது. ஆதம்கானின் முதல் லட்சியம் ரூபமதியை சந்திப்பதாகவே இருந்தது. எனவே ரூபமதி தப்பிவிடாதபடி அரண்மனையை சுற்றி காவல் வைத்தான். ரூபமதி தனக்காக வந்து பாட வேண்டுமென செய்தி அனுப்பினான். அடிமைப்பட்ட நாட்டில் ஒரு பெண்ணுக்கான அழைப்பு எதற்காக என்பதை ரூபமதி நன்கு அறிவாள். ஆனால் அவள் தன்னை இழக்கவோ பகதூரை இழக்கவோ விரும்பவில்லை. எனவே ஒரு முடிவுடன் ஆதம்கானை சந்திக்க தனது சம்மதத்தை அனுப்பினாள். மறுநாளில் தன்னிடமிருந்த அற்புத ஆடையை தேர்வு செய்து உடுத்தினாள். வானத்து நிலவு போல ஒப்பனை செய்து கொண்டாள். அழகிய மலர்களால் தன்னை அலங்கரித்து கொண்டாள்.
ஆதம்கான் ரூபமதியை சந்திக்க ஆசையாய் வந்தான். ஒரு மேடையில் ஒரு அழகிய வண்ண ஓவியம் போல அமர்ந்திருந்தாள் ரூபமதி. ஆதம்கான் அருகில் சென்றான். வென்ற அவனுக்கு ரூபமதி வணக்கம் சொல்லவில்லை. அவசரக்காரன் ஆதம்கானுக்கு அவையெல்லாம் பெரிதாக தெரியவில்லை. மேடையில் அமர்ந்திருந்த ரூபமதியின் முகத்திரையை விலக்கினான். ரூபமதி பளிங்கு சிலை போல அமர்ந்திருந்தாள். ஆதம்கான் அவளது அழகிய முகத்தை தொட்டான். மறுகணம் ரூபமதி சரிந்து விழுந்தாள். கடைசியில் பகதூரை நினைத்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள் ரூபமதி. ஆதம்கான் ஏமாற்றத்தால் தோற்றவனானான். கடைசியில் அவள் தன்னை இழக்கவோ பகதூரை பற்றி எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கவோ அவ பகதூரை இழக்கவோ விரும்பலை. அதனால் அவள் தன் உயிரை தானே மாய்ச்சிக்கிட்டா.